கன்னியாகுமரி மாவட்ட ஓய்வு பெற்ற காவலர் சங்கம் சார்பில் 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. காவல்துறை அனுமதி மறுப்பு காரணமாக அது ஆர்ப்பாட்டமாக மாற்றம் செய்து நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் பென்சிகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற காவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் 13 அம்ச கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டது. அதில் காவலர்களிடம் மாத ஊதியத்தில் மருத்துவத்திற்காக 497 ரூபாய் பிடித்தம் செய்தும் காப்பீடு திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெற்றால் பில் தொகை குறைத்து தருவதோடு இந்த பணம் பெற அலைக்கழிக்கப்பட்டு மனவேதனைக்கு ஓய்வு பெற்ற காவலர்களை ஆளாக்குகிறார்கள் என்றும், பாராளுமன்ற தேர்தல் பணி 83 நாட்களுக்கு உரிய தேர்தல் பயணப்படியை தேர்தல் ஆணையம் வழங்கியும் தமிழக அரசு இதுவரை வழங்காததை கண்டித்தும் காவலர்கள் கேன்டீனில் மெடிக்கல் கடையும் வைக்க வேண்டும், இங்கு விற்கும் பொருட்களுக்கு GST வரி விதிப்பதை முற்றிலும் கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தின் மூலம் முன்வைக்க.
கன்னியாகுமரி மாவட்ட ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்தின் செக்ரட்டரி பேசுகிறேன். நமது சங்கம் சார்பாக ஒரு 15 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர கேட்டு நாங்கள் பலமுறை அரசுக்கு கடிதம் வாயிலாகவும் சங்கத்தின் மூலமும் நாங்கள் தெரியப்படுத்தியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்றைய தினம் ஒரு மாவட்ட ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கம் சார்பாக ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருப்பதென தீர்மானிக்கப்பட்டது. அந்த உண்ணாவிரதம் இன்றைய தினம் காவல்துறையால் மறுக்கப்பட்டது. ஆகையினால் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் வண்ணம் அதை அரசுக்கு வலியுறுத்த செய்து தர கேட்டு இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நம்ம இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீட்டு திட்டம். இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் மாதாந்திர தொகையாக எங்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு நபரிடமும் 497 ரூபா பிடித்தம் செய்கிறாங்க. ஆனால் எந்த விதத்திலும் அவங்க எங்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிப்பதில்லை. தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றால் ஒரு ஆண்டுக்கு 4 லட்சம் ரூபாய் தருவதற்கு சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அவங்க அந்த உரிய மருத்துவ தொகையை நாங்கள் செலவு பண்ண தொகையை கொடுக்கறதில்ல. 4 லட்சம் 3 லட்சம்னு ஒவ்வொருத்தங்களும் செலவு செஞ்சால் கூட 40,000 60,000 இந்த மாதிரி தொகையினை தான் கொடுக்குறாங்க. இதை பல முறை நாங்கள் கேட்டோம். ஆனால் எந்த விதமான பதிலும் அவங்க தரலை. அதனால தான் இன்றைக்கி இந்த போராட்டம் வாயிலாக அரசுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கோம். சுகுமாரன், மாவட்ட செயலாளர்.